ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினத்துடைய ராசி பலன் அப்படிங்கிற தேதி கிழமையை வந்து பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய முப்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பத்தாவது மாதமான தை மாதத்துடைய பதினாறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ரொம்ப முக்கியமான செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை செவ்வாய் தோசை தீருவதற்கு உகந்த நாளாக வந்திருக்கு. ஸோ இந்த செவ்வாய் தோசை தீர்வதற்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமை செவ்வாய் தோசை இருக்கிறவங்க, திருமண தடை இருக்கிறவங்க, திருமண தடை நீங்கணுங்கிறவங்க நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் சன்னிதானத்துக்கு போய் துர்க்கை அம்மனை நாளை நாள் வழிபாடு செய்துட்டு வரணும். ஸோ துர்க்கை அம்மனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு செவ்வாய் தோஷத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து நீங்கும், திருமண தடை பிரச்சனையும் வந்து நீங்கும். அதனால் கண்டிப்பாக நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் சன்னிதானத்துக்கு போய் அம்மனை வணங்குங்க. நாளைய இந்த முக்கியமான செவ்வாய்க்கிழமையில நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் மட்டுமே கிடைக்க போகுது. தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், அது எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். வழக்கம் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கான பலன்கள் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து ரொம்ப தெளிவாக வந்து பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் அரசு தொடர்பாக எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் சாதகமாக அமையும். அதனால் நாளை நாள் தனுசு ராசிக்காரங்க அரசு தொடர்பாக எந்த ஒரு காரியங்களும் செய்யுங்க. நீங்கள் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வாங்குறது, உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு ஏதாவது வந்து உதவித்தொகை பெறணும்னு முயற்சி பண்ணுறது, இந்த மாதிரி எது வேணாலும் நாளை நாள் உங்கள் ராசிக்கு அரசு தொடர்பாக பண்ணுங்க. அரசு தொடர்பாக எந்த காரியம் நீங்கள் பண்ணாலும் அரசு தொடர்பாக உங்களுக்கு வரவேண்டிய சில உதவிகள் வந்து கண்டிப்பாக நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களுக்கு சாதகமாகவும் நாளை நாள் அமையும்.
அதாவது உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நாளை நாள் முழுசாக வந்து இருக்குது. அதே போல் நாளை நாள் சுப நிகழ்ச்சிகள் கூட நீங்கள் பேசலாம், சுப நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடும் செய்யலாம். அந்த மாதிரி சுபமான நாள் தான் நாளை நாள். அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய மற்ற தடைகள் எல்லாமே வந்து நீங்கும். மெயினாக வந்து கிரகங்களால் ஏற்படக்கூடிய தடைகள் அத்தனையுமே வந்து விலகும். அதனால் தடைகள் விலகிறதுனால நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு காரியமும் வந்து செய்யலாம். எது செய்தாலும் அது உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் முடியும். அதே போல் நாளை நாள் கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள் கூட உங்களுக்கு புதுவிதமான மாற்றம் ஏற்படும். ஸோ மாற்றம் என்பதே நிலையானது அப்படிங்கிறது வந்து திரும்ப உங்கள் வாழ்க்கையில் நிரூபணமாக போகுது. அதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கல்வி தொடர்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வந்து உங்களுக்கு மாற்றம் வந்து நிகழப்போகுது. அதே போல் உறவினர்கள் வழியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுப செய்திகள் வந்து கிடைக்கும். உறவினர்கள் வழியில் நாளை நாள் நீங்கள் நிறைய மனவிட்டு பேசுங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்களும் நீங்கும், அவங்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் விலகும். நாளை நாள் உறவினர்கள் வழியில் சுப செய்திகள் உங்களுக்கும் முழுசாக கிடைக்கும். மனதில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி இனம் புரியாத சிந்தனைகள் வந்து ஏற்படும். அந்த இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். அதனால் அந்த மாதிரி மட்டும் தயவு செய்து மன ரீதியாக எதையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். ஸோ நாளை நாள் சுபமாக இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாமல் கண்டதை போனதை யோசிச்சுக்கிட்டு, அதனால் நாளை நாள் எதையும் யோசிக்காதீங்க. அதே போல் வியாபார ரீதியாக கூட நிறைய தடைகள் இருக்கிறதெல்லாம் விலகும். வியாபார ரீதியாக இருக்கக்கூடிய தடைகள் விலகிறதுனால நாளை நாள் உங்களுக்கு லாபம் நிறைய கிடைக்கும். போட்டிகளும் இருக்கும், லாபமும் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சுபமான நாள் தான் நாளை நாள். ஸோ நாளைய இந்த சுபமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஒன்று, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தெற்கு. ஸோ ஆரஞ்சு நிறம் ஆடை அணிந்து தெற்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கானது சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கான நிறம், எண், திசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் செயல்படுங்க. இப்போ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு நாளைய செவ்வாய்க்கிழமை என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துருப்போம். ஸோ உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் மற்ற ராசிக்காரங்களுக்கும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மற்ற ஏனைய ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேஷ ராசியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா மேஷ ராசிலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் வரிசையாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதனால் ஃபஸ்ட்டு மேஷ ராசிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். மேஷ ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைகளோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றம் உண்டாகும். தடையாக செயல்பட்டவர்கள் கூட விலகி செல்வாங்க. பூர்வீக சொத்துக்களில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். சமூக பணிகள் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு புகழ் நிறைந்த நாள் என்று கூட சொல்லலாங்க.
அடுத்ததா ரிஷபராசி. பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான செயல்பாடுகளில் லாபம் மேம்படும். மனதில் புதுவிதமான ஆசைகளானது உண்டாகும். அரசு தொடர்பான பணிகளை அனுகூலம் உண்டாகும். செயல்பாடுகளில் பதட்டமின்றி நடந்து கொள்ளணும். தந்தை வழி வியாபார பணிகளில் பொறுப்புகளும் அலைச்சலும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளணும். நாளை நாள் இன்ட்ரெஸ்டோடு செயல் பண்ணுங்க. அடுத்ததாக மிதுன ராசி. கால்நடை வியாபாரத்தில் லாபம் மேம்படும். புதிய வாகனம் மற்றும் வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனை உண்டாகும். மாணவர்களுக்கு உயர்கல்வி தொடர்பான புரிதல் அதிகரிக்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். மற்றவர்களுடைய செயல்பாடுகளில் தலையிடாமல் இருக்கணும். வழக்கு சார்ந்த பணிகளில் சாதகமான முடிவு ஏற்படும். நாளை நாள் மேன்மை நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. முயற்சிக்கேற்ப முன்னேற்றம் உண்டாகும். சிறுதூர பயணங்கள் மூலம் மனதில் மாற்றம் ஏற்படும். விளையாட்டு தொடர்பான செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. எதிலும் தன்னம்பிக்கையோடு செயல்படணும். உத்தியோகத்தில் திறமையானது வெளிப்படும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு நட்பு நிறைந்த நாள் என்று கூட சொல்லலாங்க. அடுத்ததாக சிம்ம ராசி. புதிய நபர்களோட தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கணும். எதிர்பாராத சில அனுபவங்கள் மூலம் புதுமையான சூழ்நிலை உண்டாகும். சம்பாதிக்கக்கூடிய திறன் மேம்படும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். மனதில் உத்வேகமான சிந்தனை உண்டாகும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஏற்படும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு பெருமையான நாள் என்று கூட வந்து சொல்லலாங்க. அடுத்ததாக கன்னிராசி. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான ஆலோசனை கிடைக்கும். தர்ம காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். எதிலும் பதட்டமின்றி செயல்படணும். புதுவிதமான கண்ணோட்டம் பிறக்கும். குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்லணும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கணும். உடல் தோற்றப்பொழிவில் மாற்றம் உண்டாகும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு கழிப்பு நேர்ந்த நாள். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அடுத்ததாக வந்து துலா ராசி. ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழலாம். ஆரோக்கியத்தில் ஏற்றஇறக்கமான சூழல் உண்டாகும். திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையும். மனதளவில் புதுவிதமான சிந்தனை பிறக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். நாடி வந்தவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றணும். உறவினர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். நாளை நாள் உங்களுக்கு சாதனை நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. தனவரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகள் நிறைவேற்றணும். சமூக பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். இணையம் தொடர்பான பணிகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். மனதில் இருந்து வந்த கவலை குறையும். தொழில அபிவிருத்திக்கான சூழல் வந்து ஏற்படும். மனதில் புதுவிதமான ஆசைகள் வந்து பிறக்கும். உயர்வு நேர்ந்த நாள் தான், கவலை இல்லை. அடுத்ததாக மகர ராசி. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். மகான்களுடைய தரிசனத்தால் மகிழ்ச்சி அடைவீங்க. தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். வேலையாட்கள் ஒத்துழைப்போடு செயல்படுவாங்க. சுப செய்திகளால் இல்லத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். காது தொடர்பான இன்னல்கள் குறையும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. நாளை நாள் பொறுமையோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக கும்பராசி. நினைத்த சளி பணிகள் வந்து நிறைவேறுவதில் காலதாமதம் உண்டாகும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகளானது அதிகரிக்கும்.
சிந்தனையுடைய போக்கில் மாற்றம் ஏற்படும். உடல்நிலையில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். சூழ்நிலை அறிந்து செயல் பண்ணும். இணைய வர்த்தக பணிகளில் கவனத்தோடு செயல் பண்ணும். திடீர் செலவுகள் உண்டாகும். ஸோ சிந்தனையோடு இருக்க வேண்டிய நாள் உங்களுக்கு. அடுத்ததாக மீனராசி. தொழில் தொடர்பாக எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வெளிவட்டாரங்களில் புதிய நபர்கள் அறிமுகம் ஏற்படும். கால்நடை வியாபாரத்தில் லாபம் மேம்படும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை உண்டாகும். பிரபலமானவர்களுடைய நட்பு கிடைக்கும். தவறி சில வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு நிம்மதி நிறைந்த நாளுங்க. அவ்வளோதாங்க. பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்குங்க. ஸோ என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத அந்தந்த ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டேன். ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்னங்கிறத இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் அப்படிங்கிறத இந்த தினசரி ராசி பலனை தெரிஞ்சு அவங்களும் இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.